ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மார்க்கெட் போயிட்டு வந்தோம். அதனால தான் வீடியோ வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. லஞ்ச் ரெடி பண்ணவும் லேட்டு. சரி வாங்க இப்போ என்ன லஞ்சுன்னு பார்த்துலாம். சுட சுட சாதம் வடித்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு தான் மண் சட்டியில் சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து புள்ளச்சிர மீன், Shark மீன் சேர்த்து தான் மீன் குழம்பு பண்ணியிருக்கேன். இந்த மீன் வாங்கின இடத்துலேயே வந்து அவங்களே தோலெல்லாம் உரித்து நல்லா கட் பண்ணியே கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் வந்து லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி எடுத்தோன்னா சூப்பராக வந்து மீன் ரெடி ஆயிரும். புளிச்சிர மீன் சேர்த்து பண்ணும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இன்றைக்கி மீன் ஃப்ரைக்கு வந்து வாவல் மீன் தான் எடுத்திருக்கேன். இது சாப்பிட்டே ரொம்ப நாளாச்சு. இப்போ வந்து ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நிறைய மீனும் வந்துட்டுருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடச்சதுனால இந்த மீன் வாங்கியிருந்தோம். சூப்பராக அதுவும் ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. லஞ்ச் என்ன ரெடி பண்ணுறதுக்கே லேட் ஆயிடுச்சு. இதில் பொண்ணுக்கு வேறு டியூஷன் 3 மணிக்கு. அவங்க டியூஷனில் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களாம். அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் செஞ்சு கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க போல். உடனே சொன்னதுனால வீட்டில் வந்து தோசை மாவு தான் இருந்துச்சு. அதனால அதில் கொஞ்சம் இனிப்பு குழி பணியாரம் ரெடி பண்ணிவிட்டு, பொண்ணுக்கு வந்து தோசை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இங்கே உள்ளவங்களும் தோசை சட்னி விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால குட்டி குட்டியாக தோசை ஊற்றிட்டு நல்லா திக்காக வந்து தேங்காய் சட்னி அரைச்சி கொடுத்து விட்டாச்சு. இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friend.